கோமியம் குடிப்பது உடல் நலத்திற்கு நல்லது, அது நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்து என கடந்த மாட்டுப்பொங்கல் அன்று ஒரு நிகழ்ச்சியில் சென்னை ஐஐடியின் இயக்குனர் காமகோடி பேசியிருந்தது மிகுந்த ஒரு சர்ச்சையையும் எதிர்ப்பையும் ஆதரவையும் அங்கு ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த மாட்டுக்கோமியம் விவகாரத்தில் தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் வந்து எதிர்கருத்தை சொல்லி வரும் நிலையில் பாஜகவை சேர்ந்த பாஜகவின் தலைவர் அண்ணாமலை மற்றும் மற்றவர்களும் ஆதரவு தெரிவித்து இந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாகத்தான் முன்னாள் ஆளுநரும் தமிழக பாஜகவின் ஒரு முக்கிய நிர்வாகியுமான தமிழிசை சவுந்தரராஜன் இந்த விவகாரம் குறித்து நிறைய கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக மாட்டு கோமியத்தில் காய்ச்சலை குணப்படுத்தும் மருத்துவ குணம் உள்ளதாக சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோடி பேசிய கருத்து குறித்து இந்த பத்திரிகையாளரின் கேள்விக்கு இந்த பின்வரும் பதிலை வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். ஆயுர்வேதம் ஆராய்ச்சி பூர்வமாக கோமியத்தில் மைக்ரோ ஆர்கானிசத்தை காப்பாற்றும் சக்தி உள்ளது என கண்டுபிடித்துள்ளனர். அதனால்தான் வீட்டுக்கு முன் தெளிக்கிறார்கள். ஆயுர்வேதத்தில் மாட்டின் சிறுநீர் எனப்படும் கோமியம் மருந்து என்றும் அமிர்த நீர் என்றும் குறிப்பிடுகிறார்கள் என்று கூறியிருக்கிறார். நமது தமிழ்நாட்டு சங்க இலக்கியத்தில் மாட்டுச்சாணம் பூசிய முற்றங்கள் சொல்லப்பட்டு உள்ளதா இல்லையா எனவும் கேள்வியை முன்வைத்திருக்கிறார். மாட்டு சாணத்தில் கிருமி நாசினி உள்ளது என்றால் மாட்டின் சிறுநீரிலும் கிருமி நாசினி உள்ளது. மியான்மர், ஆப்பிரிக்கா நாடுகளும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை ஒட்டுமொத்தமாக புறந்தள்ள முடியாது என கூறியிருக்கிறார். 80 வகையான நோய்களுக்கு இந்த மாட்டின் கோமியத்தை பயன்படுத்தலாம் என ஆயுர்வேதம் சொல்வதாகவும், அப்படி ஒருவேளை காமகோடி தெரிவித்திருந்த அந்த காய்ச்சல் இந்த 80 வகை நோய்களில் ஒன்றாக இருக்கலாம் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் கோமியத்தை குடித்தால் டாஸ்மாக் விற்பனை குறைந்துவிடும் என நினைக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். மாட்டுக்கறியை சாப்பிடுவார்கள், மாட்டு சாணத்தை பயன்படுத்துவார்கள், மாட்டின் கோமியம் மருந்து என்று சொன்னால் மட்டும் எதிர்க்கிறார்கள் என அந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த கோமியம் விவகாரத்தை பொறுத்தவரை பாஜக முழுவதுமாக சென்னை ஐஐடியின் இயக்குனர் காமகோடிக்கு ஆதரவாக உள்ளது. இருப்பினும் அவர் அந்த காமகோடியின் கருத்துக்கு சமூக ஆர்வலர்களும் சரி, எதிர்கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, அரசியல் கட்சியை சேர்ந்த பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.